இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வனி சப்தஷ்ருங்கி மாதாவோட கோவில். இந்த கோவில் எங்க இருக்குன்னா மகாராஷ்டிரால நாசிக் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு. நாசிக்ல இருந்து அந்த கோவிலுக்கு போகணும்னா டூ ஹவர்ஸ் ஜேர்னி. போற வழியெல்லாம் அவ்வளோ ரம்யமாகவும் பச்சை பசேல்னு அழகாகவும் இருக்கும். அதுக்காகவே இந்த ஜேர்னியை நம்ம தொடரலாம். சப்தஷ்ருங்கி அப்படிங்கிற பேருக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, சப்தனா ஏழு, ஸ்ருங்கினா மலை. ஏழு மலைக்கு நடுவுல இந்த கோவில் இருக்கிறதால சப்தஸ்ருங்கின்னு பேர் வந்திருக்கு. அப்படி இந்த கோவிலுக்கு போய் சேர்ந்தோம்னாக்கா மேல போய் அம்பால பார்க்கணும்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்டெப்ஸ் தாண்டி போகணும். மேல அம்பால பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப பெருசாவும் பிரம்மாண்டமாவும் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அந்த அம்பாளுக்கு மூணு கதவுகள் அமைக்கப்பட்டிருக்கு. இப்ப நம்ம அந்த கோவிலுக்குள்ள போயிட்டு அம்பால பார்க்கணும்னா அந்த மூணு கதவுகள் வழியா எந்த வழியா பார்த்தாலும் அம்பாள் நம்மளையே பார்த்து சிரிக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் இந்த கோவிலோட ஸ்பெஷாலிட்டியும் கூட. அப்படி அந்த கோவிலுக்கு வர பக்தர்கள் எல்லாம் சேர்ந்து சண்டி பாராயணம் பண்றது அங்க ஒரு ஸ்பெஷல். அந்த சண்டி பாராயணம் பண்ணதுக்கு அப்புறமா அங்க இருக்கிற வைப்ரேஷனே தனின்னு சொல்லுவாங்க. மன நிம்மதியாகவும் சந்தோஷமாவும் இருக்கும்னு உணர்றாங்க. இந்த ஸ்தல புராணம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அம்பாள் பார்வதியோட அம்சம்னு சொல்றாங்க. கைலாசத்துல ஒரு தடவை பார்வதியோட அப்பாவான தக்ஷன் ஒரு யாகம் பண்றாரு. அந்த யாகத்துக்கு அவரை சுத்தி இருக்க எல்லாரையும் கூப்பிடுறாரு. ஆனா அவரோட மருமகனான சிவனை மட்டும் அவரு கூப்பிடல. இது தெரிஞ்ச சிவபெருமானுக்கு ரொம்ப கோபம் வருது. அவரோட மனைவியான பார்வதி கிட்ட சொல்றாரு, நீ இந்த யாகத்துல கலந்துக்க கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனா பார்வதியோ அப்பா பண்ற யாகத்துல கலந்துக்கணும்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. இது தெரிஞ்ச சிவபெருமானுக்கு ரொம்ப கோபம் வருது. அதுக்கப்புறம் அவரும் யாகம் நடக்கிற இடத்துல போயிட்டு ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் உண்டாகுது. அதுக்கப்புறம் அங்க பார்வதி அக்னி குண்டத்துல இறங்குறாங்க. அங்க அக்னியில உடம்பு ஃபுல்லா நெருப்பாகுது. அந்த நெருப்போட சிவபெருமான் பார்வதியை தூக்கிட்டு கைலாசத்துக்கு போறாரு. அப்படி போற வழியில பார்வதியோட உடம்புல இருக்க பல பாகங்கள் கீழே விழுறதுன்னு சொல்றாங்க. அப்படி அவங்களோட வலது மார்பகம் விழுந்த இடம்தான் சப்தஷ்ருங்கி மலை. அந்த மலையில வனியோட கோவில் எழுப்பப்பட்டிருக்கு. ஐம்பத்தி ஒரு சக்தி பீடத்துல இந்த கோவில் ஒரு முக்கிய ஸ்தலமாகவும் கருதப்படுது. நாசிக்ல பல ஃபேமஸ் டெம்பிள் இருக்கு. பட் இந்த டெம்பிள் பத்தி பல பேருக்கு தெரியறது இல்லை. ஸோ இனி நாசிக் போகணும்னு நினைக்கிறவங்க சப்தஷ்ருங்கி மாதா கோவிலுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தா ரொம்ப விசேஷம். நீங்க எந்த கோவிலோட ஸ்தலத்தை பத்தியும் ஸ்தல புராணத்தை பத்தியும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கோவிலோட நேமை கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. நம்ம வரப்போற வீடியோஸ்ல பார்க்கலாம்.